ஹாக்கின் பதிவு செய்கிறார் நரகவாசிகள் பதறுவார்கள் இவர்களோடு எங்களுக்கு நரகத்தை நீ தந்துவிடாதே எங்களுக்கு ஒரு தனி நரகம் இருக்கட்டும் இந்த பாவியோடு நரகத்தினுடைய வேதனைகளை தாங்க முடியுமா முடியாதா என்று எங்களுக்கு தெரியாது ஆனால் இந்த பாவியினுடைய துர்நாற்றத்தை எங்களால் தாங்க முடியவில்லையா அல்லாஹ் நபி கேட்டார்கள் யார் யார் ரசூலல்லா அந்த பாவிகள் அல்லாஹ்வின் தூதர் சொல்லல்லாக அனைவரும் கூறினார் இந்த பூமி பந்தி

தினமும் ஒரு பெண்ணோடி உறவாடுவதும் தினமும் ஒரு பெண்ணோடி உடலுறவு கொள்வதும் கண்டிப்பாக இன்பமாக கூட இருக்கலாம் ஆனால்

அவர்கள் சொல்வார்கள் அல்லாஹவி தூதரே உங்கள் சமுதாயத்தை சார்ந்த விபச்சாரியவன் விபச்சாரிய நீ விபச்சாரின்னு சொல்லி இன்னைக்கு சொன்னா எவ்வளவு கோபப்படுவான் எவ்வளவு கோபப்படுவான் விபச்சாரம் என்று சொன்னால் விபச்சாரி என்று சொன்னால் ஏதோ தொழிலுக்கு